அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து என்னத்த பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இப்பலாம் வந்து அவர் வந்து தடம் மாறி போயிட்டாரு. அதாவது வந்து அவர் என்ன கொள்கையோட இந்த களத்துக்கு வந்தாரோ, அதெல்லாம் மாறி இப்ப வந்து அதாவது பிஜேபி, காங்கிரஸு, தேசிய கட்சிகள், இங்க தமிழ்நாட்டுல வந்து திராவிட கட்சிகள் அதிமுக, திமுக இந்த கட்சிகள்லாம் எதிர்க்கிறத விட்டுட்டு, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து புதுசா ஆரம்பிச்ச விஜய வந்து இப்ப வந்து முழுக்க அதாவது முழு நேரமும் வந்து விஜய வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பக்கம் பேசுறதும், அது மட்டும் இல்லாம தவெகவோட தொண்டர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் வந்து மாத்தி மாத்தி பேசுறாருங்க. இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு, அடுத்த நாள் ஒண்ணு பேசுறாரு. மாத்தி மாத்தி பேசுறாரு. முழுக்க விஜய தான் எதிர்க்கிறாரு. அவருக்கு வந்து பயம் வந்துருச்சு. அதாவது நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வாக்காளர்கள் வந்துலாம் எல்லாமே வந்து விஜய வந்து பின்தொடர்றவங்க தான். அதனால அந்த வாக்கு எல்லாமே வந்து அவருக்கு போயிரும்னு சொல்லி பயப்படுறாரு சீமான் அவர்கள். அதனால வந்து விஜய எப்பொழுதுமே வந்து விமர்சிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையா? பொய்யா? அப்படிங்கிறத பத்தி நம்ம இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணன் சீமான் வந்து திமுக, பாஜக, காங்கிரஸ், அதிமுக இந்த கட்சியெல்லாம் விட தவெக தலைவர் விஜய் தான் வந்து அதிகமா எதிர்க்கிறாரான்னு பார்த்தா கிடையாது. ஆனா வந்து இந்த அதாவது விஜய் கட்சியை சார்ந்தவர்கள், தவெகவை சார்ந்தவர்கள்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் வந்து விஜய் மட்டும்தான் எதிர்க்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது நான் வந்து சிம்பிளா ஒண்ணு சொல்லணும்னா, நாம் தமிழருடைய கட்சியோட ஒரு யூடியூப் சேனல் ஒண்ணு இருக்கு. அதாவது நாம் தமிழர் கட்சின்னு போட்டோம்னாவே அந்த யூடியூப் சேனல் வரும். அந்த யூடியூப் சேனல்ல போயிட்டு இந்த இப்படி உங்களுக்கு சந்தேகம் இருக்கு பார்த்தீங்களா? சீமான் அவர்கள் வந்து விஜயை மட்டும்தான் எதிர்க்கிறாரு அப்படின்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? அதுக்கான பதில வந்து அந்த அந்த சேனல்ல உள்ள எல்லா வீடியோவும், அதாவது எப்போதிலிருந்து வந்து சீமான் அவர்கள் வந்து விஜயை எதிர்க்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அப்போலேருந்து அந்த வீடியோ, அந்த சேனல்ல உள்ள வீடியோ எல்லாத்தையுமே பாருங்க. அதுல வந்து யார் அதிகமா எதிர்க்கிறாரு? அதாவது திமுகவையா, அதிமுகவையா, இல்ல பிஜேபியா, காங்கிரஸையா, இல்ல நீங்க அதிகமா எதிர்க்கிறாரு எதிர்க்கிறாருன்னு சொல்றீங்களே விஜய் அவர்கள அப்படியான்னு சொல்லி அதுல எல்லா காலமும், அதாவது அந்த சேனல்ல வந்து சீமான் அவர்கள் என்னன்னைக்கு என்னென்ன பேசியிருக்காரோ அனைத்துமே வந்து அந்த சேனல்ல வந்து இருக்கு. அதனால தயவு செய்து தவெகவை சார்ந்த இல்ல விஜய் அனுதாபிகள், அதாவது விஜய் வந்து ரொம்ப ரசிச்சவங்க இருக்கீங்க பார்த்தீங்களா? சீமான் வந்து எப்ப பார்த்தாலும் விஜய் பேசுறாருன்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? அவங்க எல்லாரும் போய் தயவு செய்து அந்த யூடியூப் சேனல்ல உள்ள வீடியோவை பாருங்க. அதாவது சீமான் அவர்கள் விஜய் வந்து எவ்வளோ வந்து எதிர்த்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து அதிகமா வந்து திமுக வந்து விமர்சிக்கிறாரு. அதை அதாவது இந்த திமுக வந்து இந்த ஊடகங்கள் எல்லாமே வந்து திமுகவுக்கு வேலை பார்க்கும் ஒரு ஊடகமா இருக்கு. அப்படி இருக்கும்போது, சீமான் அவர்கள் ஒரு மேடையில 1 மணி நேரம் பேசுறாரு அப்படின்னா, அதுல ஒரு 2 நிமிஷம், 3 நிமிஷம் வந்து விஜயை பத்தி பேசிட்டாரு அப்படின்னா, இந்த ஊடகம் மெயின் ஸ்கிரீன் மீடியா எல்லாமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, சீமான் அவர்கள் வந்து விஜயை வந்து எதிர்த்து பேசுறாரு. அதாவது விஜயை விமர்சிச்சு பேசுறாரு அப்படின்னு சொல்லி, அதுதான் வந்து மக்கள் மத்தியில வந்து அவர அந்த இத வந்து போர்ட்ரேட் பண்றாங்க. அதாவது இந்த திமுக வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நாம் தமிழர் பிளஸ் தவெக அப்படிங்கிற மாரியான ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்றாங்க. அவ்வளோதானே ஒழிய, மத்தபடி சீமான் அவர்கள் வந்து சரியா தான் அவர் பேசுறாருன்னு நான் சொல்றேன். ஏன் அப்படின்னா, அதாவது வந்து ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டீங்க அப்படின்னா, அதுல வந்து விமர்சனங்கிறது வரதான் செய்யும். அப்படிங்கும்போது, அவர் வந்து விஜய பார்த்து ஒரு கேள்வி தான் கேட்கிறாரே ஒழிய, அத வந்து நீங்க வந்து எதிர்க்கிறாரு, திட்டுறாரு, அவதூறு பரப்புறாரு அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. அதனால நீங்க அவர் என்ன கேட்கிறாரு, அதுக்கு என்ன பதில் சொல்லணும், அதாவது ஒரு கருத்து சொல்றாருன்னா, அதுக்கு எதிர்கருத்து தான் வைக்கணுமே ஒழிஞ்சு, அவர வந்து ட்ரோல் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அதே மாரி இப்ப என்னன்னா, அதாவது இந்த மீடியாலாம் வந்து உங்கள வந்து ட்ரிகர் பண்றாங்க. அவ்வளோதானே ஒழிஞ்சு, மத்தபடி சீமான் அவர்கள் எப்பொழுதும் போல திமுகவையும், அதிமுகவையும், பாஜகவையும், காங்கிரஸையும் தான் அதிகமா விமர்சிக்கிறாரே தவிர, தவெகவ இல்ல அப்படின்னு தான் என்னோட கருத்து. அடுத்ததா வந்து சீமான் அவர்கள் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு. இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு, நாளைக்கு ஒண்ணு பேசுறாரு. ஒரு நாள் வந்து vijay வந்து அரசியலுக்கு வரட்டுங்கிறாரு. அடுத்த நாள் வந்து அவரே வந்து அவங்கள வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது சீமான் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்புல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க அதாவது செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. இது மாதிரி vijay வந்து ஒரு கட்சி ஆரம்பிக்க போறாரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி கருத்து என்னன்னு கேட்கும்போது சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு தமிழன், அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறார், வரட்டும் வந்து பண்ணட்டும் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேங்களா? அடுத்ததா வந்து மறுபடியும் இன்னொரு செய்தியாளர் சந்திப்புல வந்து என்னென்னு கேட்குறாங்கன்னா, அவரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் கூட கூட்டணிக்கு நீங்க போவீங்களா அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள்ட்ட வந்து இந்த நெறியாளர் கேட்கிறாரு. அதுக்கு அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அதாவது நான் இந்த களத்துல வந்து ஆல்ரெடி முன்னாடியில இருந்து இருக்கேன், தம்பி தான் புதுசா வர்றாரு, அதனால அவர் தான் வந்து நம்மள்ட்ட கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சொல்றாரு. அடுத்ததா மறுபடியும் இன்னொரு ஒரு பிரஸ் மீட்ல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க கூட்டணிக்கு நினைச்சா போவீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்போ வந்து அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது எங்களுடைய கொள்கை தமிழ் தேசிய கொள்கை, நாங்க ஒரு தலைவனை வந்து தலைவரா எடுத்துக்கிட்டோம், நாங்க ஒரு மேடை போட்டோம்னா அதுல வந்து நாங்க அவரை பத்தி பேசுவோம், இதெல்லாம் வந்து அவங்களும் பேசுவாங்களான்னு எங்களுக்கு தெரியாது, அவங்களுடைய கருத்து அவங்களுடைய கொள்கை அப்படிலாம் எல்லாத்தையும் சொல்லட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்க வந்து அவருக்கு ஆதரிக்கிறதா, அதாவது அவங்க கூட பயணிக்கிறதா, இல்லை அவங்க எங்க கூட பயணிக்கிறத பத்தி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஓகேங்களா? இதுக்கு அப்புறமேட்டுக்கு இது நடுவில் வந்து vijay அவர்கள் வந்து seeman அவரை சந்திக்கிறாரு. சந்திச்சு இந்த அரசியல்லாம் எப்படி என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தையை வந்து vijay அவர்களும் seeman அவர்களும் பேசியிருக்காங்க. அந்த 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 பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து சரி இவங்க 2 பேரும் ஒன்று சேர போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு. அதை சீமானுமே வந்து பேசுகிறோம் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரியான சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்களும் அதை வந்து ஆதரிச்சு சரி ஓகே வரட்டும் அப்படிங்கிற அது வரைக்கும் விஜயோடைய கொள்கை என்ன ஏது அப்படிங்கிறது எதுவுமே யாருக்கும் தெரியாது. இருந்தாலும் சரி அவர் வந்தால் நமக்கு ஒரு நிஜமுமே வந்து அவர் வந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பெரிய ஆதரவு தான் அப்படிங்கிறது என்னோட கருத்து. இருந்தாலும் அவங்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரியே நம்பிக்கையில இருந்தாங்க. ஆனால் vijay அவர்கள் அவருடைய முதல் மாநாட்டில் வந்து அதாவது அட்வைஸாக சில விஷயங்கள் வந்து seeman அவர்கள் வந்து விஜய்க்கு வந்து சொல்கிறாரு. அதை வந்து நம்ம வந்து இதாக சொல்லக்கூடாது. அதாவது அவர் வந்து இப்படி vijay வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துலாம் கிடையாது. அவர் ஒரு அட்வைஸ் கேட்குறாரு, அது ஒரு seeman ஒரு அட்வைஸ் சொல்கிறாரு ஒழிய மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. ஆனால் அதையே வந்து அவர் விக்கிரவாண்டி மாநாட்டில் வந்து கேலியும் கிண்டலும் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன கொள்கையாக முன்வைக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் தேசியமும் திராவிடமும் நம்மளுடைய இரு கண்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து எல்லா ஓட்டுமே வந்து அவருக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணத்துல அவர் வந்து பேசுகிறாரே ஒழிய மற்றபடி நம்ம வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் அப்படின்னா, நம்ம ஒரு கொள்கையை பின்பற்றணும், ஏதாவது ஒரு கொள்கையை தான் பின்பற்றணும் ஒழிய இந்த இப்படி இங்கிட்டு ஒரு கால் அங்கிட்டு ஒரு கால் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்க முடியாது. அதே மாதிரி ஒரு படத்தில் நடிக்கணும் அப்படின்னா ஹீரோவாக நடிக்கணும், இல்லைன்னா வில்லனா நடிக்கணும். ரெண்டுமே நான் சேர்ந்து நடிப்பேன் அப்படிங்கிறது வந்து நம்ம எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி தான் vijay அவர்கள் வந்து அந்த மேடையில் வந்து பேசுகிறாரு. அதுக்கு அடுத்த நாளே வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து அதற்கு வந்து எதிர்வினை ஆற்றுறாரு. ஓகேவா? ஒன்று தமிழ் தேசியம் பேசு, இல்லைன்னா திராவிடம் பேசு, ரெண்டுமே பேசணும்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அவ்வளோதான். இது வந்து எதிர்க்கிறது கிடையாது. அவர் சொன்னதுக்கு இவருடைய சைட்லேருந்து ஒரு கருத்தை வைக்கிறார், அவ்வளோதான். அதாவது நாங்கள் வந்து தமிழ் தேசியம் பேசுகிறோம், ஓகேங்களா? தமிழ்நாட்டில் திராவிடம் வந்து 50-60 ஆண்டு காலமாக வந்து இந்த மக்களை வந்து புரியாமலே வந்து அவங்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு அவங்களே வச்சிருக்க வச்சு நம்ம தலையில ஏறி இருக்காங்களே ஒழிய, இதை வந்து எப்படியாவது நம்ம வந்து மாற்றி தமிழ் தேசியம் இங்கே வரணும் அப்படிங்கிறதுக்காக seeman அவர்கள் கடந்த 15 ஆண்டுகளாக தமிழ் தேசியத்தை தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்து, அதாவது அரசியல்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு எல்லாம் தமிழ் தேசியத்தை வந்து ஊற்றி ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு எழுச்சி உருவாக்கிட்டு வரும்போது, இவ்வளோ பெரிய திரை புகழ்ச்சி கொண்ட ஒரு நடிகர் vijay அவர்கள் வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்லும்போது யாருக்காக இருந்தாலும் ஒரு கோபம் வரதான் செய்யும். ஏன்னா நாங்கள் இவ்வளோ நாளும் நாங்கள் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். திராவிடம் இங்கே ஒன்றும் கிடையாது, நம்மளை வந்து ஏமாத்துது, அதனால தமிழ் தேசியம் தான் இங்கே மலரணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி பேசினா நாங்கள் எதிர்க்க தான் செய்வோம். இது வந்து அரசியல் மோதல் மட்டுமே ஒழிய ஒரு ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஆமா, அப்ப ஆதரிச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் கொள்கையை தெரிஞ்ச உடனே நாங்க ஆதரிக்கல, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் சொல்லிட்டாரு, அவரு திராவிடமும் தமிழ் தேசியமும் இரண்டு கண்கள்னு சொல்லிட்டாரு. எங்களுக்கு தமிழ் தேசியம் தான், அதனால நம்ம அவங்க கூட பயணிப்பது வந்து ரொம்ப கடினம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. இப்படி இருக்கும்போது எங்க மாத்தி மாத்தி பேசுறாரு சீமான் அவர்கள்? சீமான் மாத்தி மாத்திலாம் பேசவே இல்லை, அவரு சரியா பேசுறாரு. நீங்க உங்களுக்கு பாக்குறீங்க பார்த்தீங்களா, மக்கள் அவங்களுக்கு தான் புரிதல் இல்லாம மாத்தி மாத்தி பேசுறாரு. அப்ப ஆதரிக்கிறாரு, இப்ப ஆதரிக்கல அப்படிங்கிறாங்க. கொள்கை, கோட்பாடு இதுதான் வந்து சீமானை வந்து அந்த இடத்துல இருந்து மாத்தி பேச வைக்குதே ஒழிய மற்றபடி வேற ஒண்ணுமே கிடையாது. தனிப்பட்ட முறையில வந்து vijay அவர்களுக்கு வந்து தம்பி தம்பி தான், சீமான் அவர்கள் அண்ணன் அண்ணன் தான். நாளைக்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனாலும் சீமான் அவர்கள் அவருக்காக குரல் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான ஒண்ணு. ரெண்டாவது வந்து இந்த கரூர் சம்பவத்துல வந்து சீமான் அவர்கள் வந்து மாத்தி பேசுறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஆதரிக்கிற மாதிரி ஆதரிச்சாரு, அப்புறம் வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றீங்க. அதாவது வந்து அன்னைக்கு கரூர் சம்பவம் அன்னைக்கு வந்து சீமான் அவர்கள் வந்து மலைகளின் மாநாடு, அந்த மாநாட்டில் இருக்காரு. அப்போ அந்த நியூஸ் கேள்விப்படுறாரு. அப்போ அதை பற்றி வந்து பேசுறாரு. அப்போ வந்து விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுறாரு. ஏன்னா அவருக்கு என்ன ஏதுங்கிறது அவருக்கும் தெரியாது. அப்படி இருக்கும்போது அவர் வந்து சரி இது ஏதோ ஒரு விபத்துன்னு தான் அவரும் அன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாள் வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு 3 நாள் ஆகுது. அவரும் ஹாஸ்பிட்டல் போயிட்டு பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்துட்டு ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. ஏன் vijay வரலன்னா என்ன, மற்றவங்களாம் வருவாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து உங்களுக்கு யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அடுத்து ஒரு 3 நாள் கழிச்சு vijay அவர்கள் ஒரு வீடியோ விடுறாரு. அந்த வீடியோவை பார்த்துட்டு சீமான் அவர்கள் வந்து அவர் சொல்லிட்டாரு, அதில் வந்து ஒரு இறக்கம் ஒன்றுமே தெரியல, அதனால ரொம்ப இது வந்து தவறானது, அதாவது சிஎம் வந்து அப்படிலாம் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதாவது சீமான் அவர்கள் வந்து எதிர்க்கிற இடம் எங்கன்னா அது வேற இடம், ஓகேங்களா? இந்த இடம் வந்து என்னன்னா, இவரை நம்பி வந்தவங்க 41 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம எப்படி பேசணுமோ அது மாதிரி தான் நம்ம பேசணும். நீ மற்றபடி நீ ஒரு மேடையை போட்டு அங்கே உன் கருத்தை பேசிகிட்டு இருக்கும்போது நீ இது முதலமைச்சர் எப்படி வேணாலும் எதிர்த்துக்கோ, ஆனால் இங்கே உன்னால ஒரு பிரச்சனை நடந்திருக்கு, அதனால நிறைய பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கும்போது அங்கே வந்து உங்களுடைய ஹீரோயிசத்தை காமிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சீமான் அவர்கள் சொன்னார். நீங்கள் ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்கணும் இறந்தவங்களுக்காக அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாரே ஒழிய அது ஒன்றும் தவறு கிடையாது. ஏன்னா இங்கே உள்ளவங்க எப்படின்னா vijay அவர்களை எதிர்த்துடக்கூடாது, அதாவது எதிர்த்து பேசிடக்கூடாது. vijay ஒரு புனிதர், புனித பிம்பம் கட்டுறாங்க, அவ்வளோதானே ஒழிய மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. இது நாம் தமிழர் கட்சியோட ஸ்டாண்ட், அவ்வளோதான். கரூர் விவகாரத்தில் vijay மேலே ஒரு தப்பு இருக்கு, A1 குற்றவாளியா அவங்க பார்க்குறாங்க, அது அவங்களுடைய ஸ்டாண்ட், அவ்வளோதான். அதனால நீங்கள் வந்து திமுக காசு வாங்கிட்டு பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ அதிமுகவும் பிஜேபியும் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசும்போது இப்ப தவெக வந்து இவங்க 2 பேர் இந்த 2 கட்சிக்கும் வந்து பணம் குடுத்துட்டாங்களா? பணம் குடுத்து எங்களுக்கு ஆதரவா பேசு அப்படின்னு சொன்னாங்களான்னு நான் கேட்கிறேன். இல்லல்ல. அது அவங்களோட நிலைப்பாடு. அவங்க ஆளுங்கட்சி, எதிர்க்கட்சி வந்து எதிர்க்கணும் அப்படிங்கிறது ஒண்ணு. பிளஸ் இவங்க எப்படியாவது நமக்கு ஒரு கூட்டணிக்கு வருவாங்க. அத வச்சு நம்ம இங்க வந்து ஒரு அரசியல் பண்ணலாம் அப்படிங்கிற மாரியான அவங்களுக்கு ஒரு கணக்கு இருக்கு. அதனால அவங்க வந்து vijay ஆதரிச்சு பேசுறாங்க. ஒழிஞ்சு வேற ஒண்ணுமே கிடையாது. சீமானுடைய ஸ்டாண்ட் வந்து அதுதான். அவ்வளோதான். அதனால மாத்தி மாத்தி பேசுறாரு, அப்படி இப்படி பேசுறாரு அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அவரோட இது அவ்வளோதானே ஒழிஞ்சு, மத்தபடி வேற ஒண்ணுமே கிடையாது இதுல. அதனால வந்து சீமான் அவர்கள் வந்து எப்பொழுதும் போல அவருடைய அரசியல பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர் மக்களுக்கான தலைவர். ஏன் அப்படின்னா, அவரு கிட்டத்தட்ட 16 வருடங்களாக இந்த 15, 16 வருடங்களாக இந்த கட்சிய அமைச்சதுக்கப்புறம் அவர் வந்து மக்களோட தான் வந்து தினம் தினமும் வந்து மக்களோட தான் இருக்காரு. ஒரு நாள் செய்தியாளர் தினமும் மக்களோட இருக்காரு. தினமும் மக்கள் போராட்டம் பண்றாரு. மக்கள் கூட சேர்ந்து போராட்டம் பண்றாரு. செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. அவருடைய வாழ்க்கை தினம் தினம் அரசியல் வாழ்க்கையாவே இருக்கே ஒழிய, தவெக vijay மாதிரி ஒரு ஹீரோயிசியமா, ஹீரோ மென்டாலிட்டிலேயே, அது படத்துல அவர் ஹீரோவா இருக்காரு. நம்ம அதை வந்து வரவேற்கிறோம். அவர் படத்தை பார்க்குறோம், ரசிக்கிறோம், எல்லாமே பண்றோம். ஆனா அதே இதை வந்து இங்க சினிமாவில் பண்ணணும், இங்க அரசியல்ல பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறார் vijay அவர்கள். அது வந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் சினிஃபீல்ட்லேயே வந்து ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு தான் அவர் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்காரு. ஆனா அரசியல்ல வந்து எடுத்தோடனே அவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப பெரிய தவறு. அவர் வந்து ஃபர்ஸ்ட்டு மக்களுக்கான என்ன பிரச்சனை, அதுக்கு மக்களோட நின்று போராடணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு வீட்டில் இருக்கிறது, நான் வந்தாவே கூட்டம் வருது. அவர் வர முடியாட்டி அவர் 2ஆம் கட்ட 3ஆம் கட்ட தலைவர்களை அனுப்பி மக்கள் பிரச்சனைக்கு களத்தில் நின்று போராடணும் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் வந்து முதலமைச்சர் ஆகலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.